வணக்கம் மக்களே, காதலர் தினம் படம் பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மக்களே, நம்ம போகிற இந்த மாதிரியான சினிமா தகவல்கள், ஆக்டர்ஸை பற்றின தகவல்கள் உங்களுக்கும் பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற இந்த மாதிரியான தகவல்கள் உங்களை உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வேண்டிய தகவல்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் தெரிவிங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். காதலர் தினம் படத்தில் வர ஹீரோயினை உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கான்னு தெரியல. இப்போ அவங்க எப்படி இருக்காங்க, எங்கே இருக்காங்கன்றதை பற்றி இந்த வீடியோவில் ரொம்ப விரிவாக பார்க்கலாம் வாங்க. 1999ஆம் ஆண்டு இயக்குனர் கதிரோட இயக்கத்தில் வெளியான திரைப்படம் தான் காதலர் தினம்ன்ற திரைப்படம். இந்த படத்தில் நடிகர் குணால், நடிகை சோனாலி பிந்த்ரே இவங்கெல்லாம் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிச்சிருப்பாங்கன்னே சொல்லலாம். AR Rahman அவர்கள் இந்த படத்திற்காக இசையமைச்சிருக்காங்க. AM ரத்னம் அவர்கள் தான் இந்த படத்தை தயாரிச்சிருக்காங்க. படம் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் ஒரு நல்ல வரவேற்பையும் பெற்றுச்சு அந்த காலகட்டத்திலேயே. இன்றைக்கும் கிளாசிக்னு சொல்லி கொண்டாடப்படுற படமாகவே இந்த படம் இருக்குதுங்க என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த படத்தில் நடிகை சோனாலி பிந்த்ரே ரசிகர்களோட கவனத்தை ஈர்த்தாங்கன்னே சொல்லலாம். 1994ஆம் ஆண்டு இந்தியில் வெளியான ஏஏஜின்ற படத்தின் மூலமாக தான் நடிகையை அறிமுகமாயிருக்காங்க சோனாலி பிந்த்ரே அவர்கள். இதை தொடர்ந்து நிறைய இந்தி படங்களில் நடிச்சிருக்காங்க. 1999ஆம் ஆண்டு தான் நம்ம தமிழ் திரையுலகத்துக்கே வந்திருக்காங்க. அடுத்த அதே ஆண்டு பிரபு சாலமனோட இயக்கத்தில் நடிகர் அர்ஜுனோட நடிப்பில் வெளியான கண்ணோடு காண்பதெல்லாம் படத்துலையும் நாயகியாக நடிச்சிருப்பாங்க என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒரு உண்மைன்னே சொல்லலாம். இந்தியில் இவங்களோட நடிப்பில் வெளியான ஹம்சா தா ஹைன்ற படம் ஒரு நல்ல வரவேற்பை பெற்று இவங்களுக்கு ஒரு நல்ல பேரையும் கொடுத்துருக்கு. இது மட்டும் இல்லாமல் 2001ஆம் ஆண்டு நடிகர் மகேஷ் பாபுவோட நடிப்பில் வெளியான முறின்ற படத்தின் மூலமாக தெலுங்கில் நடிகையாக அறிமுகமாயிருக்காங்க. இதுக்கடுத்து சிரஞ்சீவி நடிப்பில் வெளியான இந்திரா படத்துலையும் நடிச்சிருக்காங்க. இந்தி, தமிழ், தெலுங்கு, மராத்தின்னு சொல்லி பல மொழிகளில் நடித்தவங்க கடைசியாக 2022ஆம் ஆண்டு வெளியான லவ் you ஹம்சான்றது இந்தி படத்தில் கடைசியாக நடிச்சிருக்காங்க. சின்னத்திரை நிகழ்ச்சிகள்லையும் வெப் சீரியல்லையும் இதுக்கப்புறமா நடிச்சிட்டு இருந்திருக்காங்க. இதுக்கப்புறமா நடிகை சோனாலி பிந்த்ரே இயக்குனர் கோல்டி என்பவரை கடந்த 2002ஆம் ஆண்டு மணம் முடிச்சுக்கிட்டாங்க. இவங்களோட திருமணம் மும்பையில் நடந்திருக்கு. இவங்களுக்கு 2005ஆம் ஆண்டு ஒரு மகனும் பிறந்திருக்காங்க. திருமணம் முடிஞ்சதுக்கப்புறமா நடிப்பில் கவனம் செலுத்தி வந்த சோனாலி பிந்த்ரே 2018ஆம் ஆண்டு தனக்கு புற்றுநோய் இருப்பதாக வெளிப்படையாகவே சொல்லியிருக்காங்க. இதற்காக நியூயார்க்கில் இருக்கிற மருத்துவமனையில் சிகிச்சையும் பெற்று வந்திருக்காங்க. 4வது ஸ்டேஜ் புற்றுநோயிலிருந்து 2021ஆம் ஆண்டு மீண்டும் வந்திருக்காங்க. புற்றுநோயிலேருந்து மீண்டு கொஞ்சம் படங்களில் மட்டுமே நடிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் 1996ஆம் ஆண்டு மைக்கேல் ஜாக்சன் மும்பையில் நடத்திய இசை நிகழ்ச்சிகளை கலந்து கொள்கிற வாய்ப்பை வாங்கியிருக்காங்க நடிகை சோனாலி பிந்த்ரே அவர்கள். இதுக்கப்புறமா 1991ஆம் ஆண்டு ஹம்சா சார்ன்ற படப்பிடிப்பு தான் ராஜஸ்தான் மாநிலத்தில் இருக்க ஜோத்பூர் மாவட்டத்தில் 2 கரும்புலிகளை வேட்டையாடிதான் சொல்லி சல்மான் கான் மற்றும் சோனாலி பிந்த்ரே 2 பேர் மேலேயும் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. இதுக்கப்புறம் 2018ஆம் ஆண்டு அவங்க அந்த வழக்குலேருந்து விடுவிக்கப்பட்டிருக்காங்க.
இப்போ சோனாலி பிந்த்ரேவுக்கு 50 வயசாகுது. இளமை மாறாமல் இன்றைக்கும் இளம் நடிகைகளுக்கு டஃப் கொடுத்து வலம் வந்துக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். இன்ஸ்டாகிராமில் தொடர்ந்து ஆக்டிவாக இருக்கிற இவங்க சமீபத்திய புகைப்படங்கள் ரொம்ப வைரலாகி வந்துட்டுருக்குது என்பது குறிப்பிடத்தக்கது.